வணக்கம் நேயர்களே, தொடர்ந்து கண்ணதாசனோட வாழ்க்கை வரலாறை பற்றி படிக்கலாம். எங்கே சீட்டாட்டம் நடந்தாலும் அவங்க அப்பா அந்த வீட்டுக்கு போயிடுவாராம். இருக்கிற இடம் சொல்ல மாட்டாராம். பல நாள் இருப்பாராம். கண்ணீரும் கம்பளையுமா அவங்க அம்மா இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வருவாராம். சீட்டாட்டத்தில் ஏதாச்சும் லாபம் கிடச்சதா கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாராம். அதுவும் மெல்ல மெல்ல அந்த காசையும் வாங்கிக்கிட்டு சீட்டாட்டத்துக்கு மறுபடியும் அனுமதி வாங்கிட்டு போவாராம். ஒரு நாள் ஆத்திரமாக நடந்துக்கிட்டா மறுநாள் அன்போடு நடந்து தாஜா செய்வாராம். அவங்க சந்தோஷமாக பேசுகிறத பார்க்கும்போதே கண்ணதாசனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குமா. எப்படியோ சீட்டாட்டம் குடும்பத்தின் செல்வத்தை தேய்த்து அழித்தது அப்படின்னு வருத்தத்தோடய பதிவு செஞ்சுருக்காரு. அவர் சீட்டாட போகலன்னு சொல்லி ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போவதா போக்கு காட்டி அதற்கு சாட்சியாக கண்ணதாசனையும் கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா போயிடுவாராம். செட்டிநாட்டில் அப்போ வீடுகள் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் ஆட்டம் நடக்குமா. அப்போ போலீஸ்க்கு எடுபிடி அதிகங்கிறதுனால வீட்டையும் ஊரையும் மாற்றிக்கிட்டே இருப்பாங்களாம். நைட்டு பகல்னு ஆட்டம் கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்குமா. இருபத்தி நாலு மணி நேரமும் ரெண்டு மூணு சமையக்காரங்களை வச்சு சமைச்சு போட்டு சீட்டாடுவாங்கன்னா பார்த்துக்குங்களேன். சூதாடுறவங்களுக்கு தான் லாபமும் நட்டமும். சுற்றி இருப்பவர்கள் சாப்பிட்டு கொண்டே இருப்பாருங்களாம். சூதாடுகிறவன் கெட்டான், சுற்றி இருப்பவன் வாழ்ந்தான் என்பது அந்த நாட்டு பழமொழிதான். ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் மேஜை கட்டணம்னு ஒரு ரூபா வீட்டுக்காரர் எடுத்துக்கு வரான். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா அவருக்கு கிடைக்குமா. அதில் சீட்டுக்கட்டு வாங்கின செலவு, பலகார செலவு இதெல்லாம் போக நானூறுரூவா மிஞ்சுமா. அந்த நானூறுரூவாங்கிறது இப்போதைக்கு நாலாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ எண்பத்தி ஒன்றில் குறிப்பிடுறாரு. அப்போ இப்போ அதோட அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க மக்களே. ஒரு முறை காரைக்குடிக்கு அவங்க அப்பா சீட்டாட போயிருந்தாராம். சீட்டாடும் வீட்டிலேயே மூணு நாள் தங்கிட்டாராம். அவரை காணலன்ட்டு அவங்க அம்மா ரொம்ப கலங்கி போய் கண்ணதாசனை அழைச்சிட்டு காரைக்குடிக்கு போய் ஒரு உறவினர் வீட்டில் தங்கினாங்களாம். அங்கே இருந்துக்கிட்டு எந்த வீட்டில் சீட்டாட்டம் நடக்குது, எங்கே கண்ணதாசனோட அப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அங்கேயே போயிட்டாங்களாம். அந்த வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு கண்ணதாசனை போய் அவங்க அப்பாவை கூட்டு வான்னு சொல்லி அவங்க அம்மா அனுப்பிச்சாங்களாம். உள்ளே போன கண்ணதாசனுக்கு ஏச்சும் பேச்சும் தான் விழுந்துச்சான். அவர் அம்மா வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே தாமதம் தானா, எரிஞ்சு விழுந்துட்டாராம் மனுஷன். உடனே பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம், சாத்தப்பா நீ ஆன்னா நாங்கள் சீட்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். எல்லாரையும் திட்டிக்கிட்டு துண்டை உதறி தோளில் போட்டுக்கிட்டு எழுந்தாராம். கையில் சுமார் நூறுரூபா இருந்துச்சான். வெளியே வந்ததும் அவங்க ஒய்ஃபை திட்டிட்டு கண்ணதாசனையும் கூட்டிகிட்டு பஸ் ஸ்டாண்டு நோக்கி போங்களாங்களாம். நடக்க நடக்க அவரோட மனம் மாறுனுச்சான். உடனே ஏதோ என் புத்தி கெட்டு போச்சு, இனிமேல் சீட்டாட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஒரு சத்தியத்தை செஞ்சுட்டாராம். வழி இருந்த மார்க்கெட்டில் நுழைஞ்சு தாயார் சொன்னபடி பழம் காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டாராம். இவையெல்லாம் அவன் மனத்தில் ஒரு பாசத்தை உருவாக்குனுச்சான். இருந்தாலும் அவர் அப்பப்போ மனசு மாறி சீட்டாட போயிடுறாரே அப்படிங்கிற கவலையும் சுற்றி சுற்றி வந்துச்சான். இப்படியே.